Hare Krishna. இந்த வீடியோவில் விஷ்ணு சகஸ்ரநாம பலன்களை குறிக்கிற பலஸ்ருதி அப்படிங்கிற கடைசி பாகம், விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் கடைசி பாகத்தில் பலன்கள் மட்டும் இருக்கும் 32 ஸ்லோகம். அதில் முதல் 16 ஸ்லோகத்தை இதுக்கு முன்னாடி ரிலீஸ் பண்ணியிருந்த வீடியோவில் பார்த்தாச்சு. இது கடைசி வீடியோ. 17வது ஸ்லோகத்துலேருந்து 32வது ஸ்லோகம் வரைக்கும் என்னென்ன பலன்கள், அந்த ஸ்லோகத்துக்கான அர்த்தங்கள்லாம் என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். முதல் பாகத்துக்கான வீடியோ உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள். அப்புறம் வீடியோவோட கடைசியிலையும் நீங்கள் பார்க்கலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். 17வது ஸ்லோகம். சர்வாகமானாமாச்சார பிரதமம் பரிகல்பதே ஆச்சார பிரபவோ தர்மோ தர்மஸ்ய பிரபுரச்சுதஹ.
சர்வாகமான, சர்வ ஆகமம் அப்படின்னா எல்லா சாஸ்திரங்களும் இல்லை எல்லா வேதத்துலேயும் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா ஆச்சாரம், சர்வாகமானாம் ஆச்சார, ஆச்சாரம் அப்படின்னா நன்னடத்தை. பிரதமம் பரிகல்பத்தே, பிரதம அப்படின்னா முதல் அப்படின்னு அர்த்தம். முதல்ல எது முக்கியம் நமக்கு அப்படின்னா நன்னடத்தை, தர்ம வழியில் நடக்கிறது முக்கியம். பரிகல்பத்தே, அதுக்கு தான் நம்ம முன்னுரிமை இல்லைன்னா முக்கியத்துவம் கொடுக்கணும். இரண்டாவது வரியில் ஆச்சார பிரதமோ தர்மக, அதாவது இந்த ஆச்சாரம் ஒழுங்காக நம்ம கடைபிடிச்சாதான், நன்னடத்தை தர்ம வழியில் நம்ம நடந்தாதான் தர்மம் அதிலிருந்து பிறக்குமா. அந்த தர்மசீலன் யார் அப்படின்னா தர்மஸ்ய பிரபுரச்சுதக, அச்சுதன். அந்த அச்சுதன் தான் தர்மத்தை காக்கிறவனா. அந்த அச்சுதன் யார்? வேற யாரும் இல்லை, நம்ம கிருஷ்ணர்.
ரிஷய பிதரோ தேவா மகாபூதானி தாத்தவஹ ஜங்கமா ஜங்கமம் சேதம் ஜகன்னாராயணோத்பவம்.
ரிஷய ரிஷிகள், பித்தரோ பித்ருக்கள் இல்லைன்னா நம்ம முன்னோர்கள், தேவாக தேவர்கள், மகாபூதானி பஞ்சபூதங்கள், தாத்தவக சகல சௌபாக்கியங்கள் இல்லைனா சகல சுகங்கள், ஜங்கமா ஜங்கமம் அசையும் மற்றும் அசையா பொருட்கள், சேதம் ஜெகநாராயணோத்பவம், இவை அனைத்தும் உற்பத்தியாகிற இடம் எது அப்படின்னா பகவான்டேந்து தானா. ஜகத்துக்கே நாராயணனான அந்த ஜெகநாராயணோத்பவம், உத்பவம்னா
உற்பத்தி ஆகும் இடம். யோகோ ஞானம் ததா சாங்கியம் வித்யா ஷில்பாதி கர்ம ச வேதா சாஸ்திராணி விஞ்ஞானம் ஏதத் சர்வம் ஜனார்தனாத். ஜனார்தனன், இந்த ஜகத்துக்கே நாதன் ஜனார்தனன். அந்த ஜனார்தனன்டேந்து தான் எல்லாமே உருவாருதான். என்ன அப்படின்னா யோகம், ஞானம், சாங்கிய யோகம், ஷில்பக்கலை, வித்யா, எல்லா விதமான சகல கல்வி அறிவு எல்லாமே, வேத ஞானம், அப்புறம் விஞ்ஞானம், விஞ்ஞானம்னு சொல்கிறோம் இல்லையா தமிழில், அதான் விஞ்ஞானம். இது எல்லாமே உருவாகிற இடம் எங்கேருந்து எல்லாம் பெருக்கெடுத்து வருது அப்படின்னா அந்த ஜனார்தனன்ட்டேருந்து தான் வருதான். அதுதான் யோகோ ஞானம் ததா சாங்கியம், சாங்கிய யோகம், வித்யா ஷில்பாதி ஷில்பக்கலை, அதாவது சிற்பக்கலை அப்படிமோ தமிழில், வேதா சாஸ்திராணி எல்லா விதமான சாஸ்திர அறிவு, வேத அறிவு, விஞ்ஞான அறிவு, விஞ்ஞான அறிவு, விஞ்ஞானம், ஏத்தத் சர்வம், ஏத்தத் சர்வம் இது எல்லாமே சர்வம் யார்கிட்டேருந்து வருது? ஜனார்தனன்ட்டேருந்து தான் உருவாகி இருக்கு அப்படின்னு அர்த்தம். ஏகோ விஷ்ணுர் மஹத் பூதம் பிருத்தக் பூதான்யமேவ ச த்ரீன் லோகான் வியாபிய பூதாத்மா புங்க்தே விஸ்வபுகவ்யயஹ. ஏகோ விஷ்ணுர் மஹத் பூதம், மஹத் பூதம்னா எல்லா ஜீவராசிகள் உள்ளேயும் ஏகோ விஷ்ணுர் அந்த ஒரே விஷ்ணு தான் இருக்கார். பிருத்தக் பூதான்யமேவச்ச விதவிதமான ஜீவராசிகள் இருக்கு இல்லையா, மிருகம், பூச்சிகள், பறவை இனங்கள், அது மாதிரி எல்லா விதமான ஜீவராசிகளுக்குள்ளேயும் அந்தராத்மாவா அந்த விஷ்ணு தான் இருக்கார். த்ரின்லோகான் வியாபிய பூதாத்மா, மூன்று லோகங்கள், த்ரின்லோகான் அதாவது த்ரீ, அந்த ஆங்கில வார்த்தையும் சமஸ்கிருதத்தில் இருக்குது பாருங்க. அதாவது சமஸ்கிருதத்துலேருந்து தான் அந்த ஆங்கில வார்த்தை த்ரீ அப்படின்னு வந்திருக்கு. த்ரீங்கிறது என்ன? மூன்று. த்ரின்லோகான் மூன்று லோகங்களில் இருக்கிற ஜீவராசிகள்லேயும் யார் வியாபிச்சிருக்கா அப்படின்னா த்ரின்லோகான் வியாபிய வியாபிச்சிருக்கிறது, பூதாத்மா எல்லா பூத்தங்கள் அதாவது எல்லா ஜீவராசிகள் உடல்லையும் ஆத்மாவாக இருக்கிறது அந்த விஷ்ணு. புங்தே விஸ்வபுகவ்யய, புங்தே அப்படின்னா என்ஜாயர், அவர் தான் எல்லாத்தையும் என்ஜாய் பண்ணுறார். ஆனாலும் அவரை எதுவும் தீண்டாது.
விஸ்வபுக் அவ்யய, அவ்யயம்னா அவரை தீண்டாது. அவர் அவ்யய மூர்த்தி, கண்ணுக்கு தெரியாமையும் இருப்பார், பக்தர்களுக்கு கண்ணுக்கும் தெரிவார் அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்குது. இன்னொரு அர்த்தம் என்னென்னா அன்டச்சபிள். எது அன்டச்சபிள்னா உங்களுடைய கர்மா அவரை தீண்டாது. அவர் உங்கள் உடலில் இருந்தாலும் நீங்கள் செய்கிற கர்மா அவரை தீண்டாது. இமம் ஸ்தவம் பகவதோ விஷ்ணோர் வியாசேன கீர்த்திதம் படேத்ய இச்சேத் புருஷ ஸ்ரேய பிராப்தும் சுகானி ச. இமம் ஸ்தவம், இந்த விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை பகவதோ விஷ்ணோர் வியாசேன, வியாசர் வேதவியாசர், கிருஷ்ண துவைபாயன வேதவியாசர் விஷ்ணுவுடைய அம்சம். ஸோ அந்த விஷ்ணுவுடைய அம்சமே இந்த விஷ்ணு சகஸ்ரநாமத்தை பாடியிருக்கும்போது சாதாரண மனுஷங்களாகிய நாமும் பாட வேண்டும். அப்படி பாடினா என்ன கிடைக்கும் அப்படின்னா கீர்த்திதம், கீர்த்தி கிடைக்கும், புகழ், கீர்த்தினா புகழ் கிடைக்கும். படேத்ய இச்சேத் புருஷ, அதாவது எந்த புருஷன், எந்த ஒரு மனிதன், படேத்ய அப்படின்னா இதை படித்தாலும், இச்சேத் புருஷ அவனுக்கு இருக்கிற இச்சைகள், நியாயமான ஆசைகள், இச்சைனா ஆசைகள் பூர்த்தி அடையும். ஸ்ரேய பிராப்தும் சுகானிச்ச, ஸ்ரேய அப்படின்னா முக்திங்கிற அந்த பேரின்பமும் சிற்றின்பம் இரண்டும் கிடைக்கும். சுகானிச்சனா சர்வ சௌக்கியமும் பெற்று வாழ்வான் அப்படின்னு அர்த்தம். விஸ்வேஸ்வரமஜம் தேவம் ஜகத பிரபுமவ்யயம் பஜந்தி யே புஷ்கராக்ஷம் நதே யாந்தி பராபவம் நதே யாந்தி பராபவம் ஓம் நம இதி. விஸ்வேஸ்வரமஜம் தேவம், தேவம்னா அந்த பகவான் விஸ்வேஸ்வரன். அவனுக்கு ஏன் விஸ்வேஸ்வரன் பேர் அப்படின்னா விஸ்வம் அப்படின்னா பிரபஞ்சம், இந்த பிரபஞ்சத்துக்கு ஈஸ்வரன் யார் அப்படின்னா அந்த விஷ்ணு. அஜம் தேவம், அஜம்னா அஜானா பிறப்பில்லாதவன். அது கிருஷ்ணர் பிறந்திருக்காரே, ராமர் பிறந்திருக்காரேன்னா அது அவதாரம், அவதாரம் வேற. பட் அவனுக்கு பிறப்பு கிடையாது. அவதாரத்தையும் பிறப்பு கிடையாதுங்கிறதையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்க கூடாது. விஸ்வேஸ்வரம் அஜம் தேவம் ஜகத பிரபும் அவ்யயம், இந்த ஜகம், இந்த ஜகத்துக்கு, இந்த பிரபஞ்சத்துக்கே பிரபு, பிரபு அப்படின்னா மாஸ்டர் அப்படின்னு அர்த்தம். இந்த பிரபஞ்சத்துக்கே தலைவன் யாரு அப்படின்னா அந்த விஷ்ணு. பஜந்தி அவன் புகழ பாடினா, அதுவும் எப்பேற்பட்டவன், புஷ்கராட்சம், அக்ஷம்னா கண்ணு, தாமரை போன்ற கண்களை உடையவனை பாடினா என்றைக்குமே நமக்கு மரியாதை குறைவு ஏற்படாது, அவமானங்கள் ஏற்படாது, தோல்வி ஏற்படாது அப்படின்னு அர்த்தம். நத்தேயாந்தி, நத்தேயாந்தினா ஏற்படாது. என்ன ஏற்படாதுன்னா பராபவம், பேருக்கு களங்கம் ஏற்படாது அப்படின்னு அர்த்தம். இதை வியாசர் 2 தடவை சொல்கிறார். நத்தேயாந்தி பராபவம் ஓம் நம இதி, ஓம் நம இதி. இந்த பகவானுடைய புகழ பாடினா பேருக்கு களங்கம் ஏற்படாது அப்படின்னு 2 தடவை சொல்லி முடிக்கிறார் இந்த பர்டிகுலர் ஸ்லோகத்தை. அர்ஜுன உவாச்ச பத்மபத்ர விஷாலாக்ஷ பத்மநாப சுரோத்தமா பக்தானாம் அனுரக்தானாம் திராதா பவ ஜனார்தனா. பத்மபத்ர விஷாலாக்ஷ, நல்லா அகன்று விரிஞ்சிருக்கிற பெரிய கண்கள். அக்ஷம்னா விஷாலாக்ஷ, அக்ஷம்னா பெரிய கண்கள். எது மாதிரி பெரிய கண்கள்? பத்ம பத்ர, பத்மம்னா தாமரை, பத்திரம்னா இலை, தாமரை இலை போன்ற பெரிய கண்களுடைய பகவானே அப்படின்னு அர்ஜுனன் கூப்பிட்றான். அர்ஜுன உவாச்ச, அர்ஜுனன் என்ன கேட்குறான்? தாமரை இலை போன்ற பெரிய கண்களுடையவனே, பத்மநாப சுரோத்தமா, அந்த பத்மத்தை, அந்த தாமரையை நாபி, நாபினா தொப்புள் கொடியில் சுமந்துட்டு இருக்கிறதுனால அவனுக்கு பத்மநாபன் அப்படின்னு பேர். சுரோத்தமா, சுரர், சுரா அப்படின்னா தேவர்கள், அந்த அதாவது தேவாதி தேவன் அப்படின்னு சொல்கிற உத்தம புருஷன், சுரோத்தமன் அப்படின்னு அர்த்தம். அர்ஜுனன் பக்தர்களை நீ காக்க வேண்டும் ஜனார்தனா அப்படின்னு வேண்டிக்கிறான் இரண்டாவது வரியில. பக்தானாம் பக்தர்களை, அனுரக்தானாம் எப்பொழுதுமே நீ காக்கணும் ஜனார்தனா அப்படின்னு, திராதா பவ ஜனார்தனா எப்பொழுதும் காக்க வேண்டும் அப்படின்னு வேண்டிக்கிறான். இதுலேருந்தே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் பகவானுக்கு அர்ஜுனனை ஏன் பிடிக்கும், பகவத்கீதையை எதுக்காக அர்ஜுனனுக்கு உபதேசம் பண்ணார்னா அவன் அவ்வளவு உத்தமனான சுயநலம் இல்லாதவன்கிறதுனால தான் பகவத்கீதையோட உபதேசம் அர்ஜுனனுக்கு நடந்திருக்கு. ஸ்ரீ பகவானுவாச்ச யோ மாம் நாம சஹஸ்ரேன ஸ்தோத்தும் இச்சதி பாண்டவ சோஹமேகேன ஸ்லோகேன ஸ்துத ஏவ ந சம்சயஹ ஸ்துத ஏவ ந சம்சய ஓம் நம இதி. பகவான் அர்ஜுனனுக்கு பதில் சொல்றார். யாரு என்னுடைய ஸ்தோத்திரத்தை ஸ்தோத்தும் இச்சதி பாண்டவா, பாண்டவாங்கிறது அர்ஜுனா, ஸ்தோத்தும் இச்சதி ஸ்தோத்திரம் இச்சதி ஆசைப்படுகிறாரோ நினைக்கிறாரோ, எதை? யோ மாம் சஹஸ்ரேன, மாம்னா என்னுடைய, சஹஸ்ரேன 1000 நாமங்களை, யோ யாரு பாடணும்னு நினச்சாலும் நான் சந்தோஷப்படுவேன்.
சோகமேக்கேன ஸ்லோகேன 108 சகஸ்ரநாமத்தில் ஏதாவது ஒரு ஸ்லோகம் ஏகேன ஸ்லோகேன அதை பாடினா கூட ஸ்துத ஏவன சம்சயக, என்ன அவங்க ஸ்துதி பண்ணதா வந்து நான் கன்சிடர் பண்ணுவேன், நான் நினச்சிப்பேன். நீங்கள் 108 பாடணும்னு நினைக்கிறீங்க. விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் மெயின் எது? 108 ஸ்லோகம். கீழே பலஸ்ருதி, மேலே வந்து தியான ஸ்லோகங்கள்லாம் விட்டுட்டா மெயினாக விஸ்வம் விஷ்ணுர்னு ஆரம்பிக்கும் இல்லையா? ஸோ அதுலேருந்து கடைசியாக வனமாலி கதிஷார்கின்னு முடியும் இல்லையா 108. ஸோ இந்த 108 ஸ்லோகத்தில் ஏதாவது ஒரு ஸ்லோகத்தை பாடினா கூட நீங்கள் முழுக்க முழுக்க அந்த 1000 நாமங்களையும் பாடினதா பகவான் நினச்சிப்பாராம். அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லைன்னு 2 தடவை அழுத்தம் திருத்தமாக சொல்கிறார். ஸ்துத ஏவன சம்சய, சம்சயம்னா சந்தேகம், ந சம்சய சந்தேகமே பட வேண்டாம் அர்ஜுனா, நீ சந்தேகமே பட வேணான்னு 2 தடவை சொல்கிறார். ஸ்துத ஏவன சம்சயக ஓம் நம இதி, இந்த 1000 நாமங்களையும் நீங்கள் பாடினதா நினச்சிப்பேன், ஏதாவது ஒரு ஸ்லோகத்தை பாடினா கூட போதும் அப்படிங்கிறார். பகவான் இவ்வளவு டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்கார். அதனால் நீங்கள் விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில் இந்த 108 ஏதாவது ஒன்றையாவது தினம் பாடினா கூட போதும். ஏதாவது ஒன்றை வந்து உங்களுக்கு பிடிச்ச லைன் வனமாலி கதீஷார்ங்கி பிடிக்குமா, அதையாவது ஒரு 3 தடவை சொல்லுங்கள். விஸ்வம் விஷ்ணுர் வஷட்காரோ பிடிக்குமா, அதை ஒரு 3 தடவை சொல்லுங்கள். ஆனால் முழுசாக சொல்லணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு ரொம்ப லேட்டாகுது, phalasruthi இருக்குது, மேலே தியான ஸ்லோகம் இருக்குன்னா அந்த நடுவில் இருக்கிற 108 மட்டும் சொன்னால் கூட போதும். 108 சொல்ல முடியல, ஏதாவது ஒன்று சொன்னால் கூட போதும் அப்படிங்கிறார் பகவான்.
வியாசௌவாச்ச வாசனாத் வாசுதேவஸ்ய வாசிதம் புவனத்ரயம் சர்வபூத நிவாசோசி வாசுதேவ நமோஸ்துதே ஸ்ரீ வாசுதேவ நமோஸ்துத ஓம் நம இதி.
வியாசர் என்ன சொல்கிறார்? வியாச உவாச்ச என்ன சொல்கிறார்னா, 3 லோகம் புவனத்ரயம், திரயம்னா வந்து 3, புவனன்னா உலகம், புவனத்ரயம். வாசனாத், வாசனாத் அப்படின்னா வந்து வாசம் செய்யறது. யார் வாசம் செய்யறா அந்த 3 லோகத்திலையும்? வாசுதேவஸ்ய, வாசுதேவன் இந்த புவனத்ரயம் 3 லோகத்திலையும் வாசம் பண்ணுறதுனால தான் 3 லோகத்தில் இருக்கிறவங்களாலையும் அங்கே வாழ முடியறது. பகவான் இல்லாத இடத்துல வாழ முடியாது அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தம். அடுத்தது சர்வபூத நிவாசோசி வாசுதேவ நமோஸ்துதே, அந்த வாசுதேவனுக்கு நான் நமஸ்காரம் பண்ணிக்கிறேன். எதனாலனா சர்வபூத நிவாசோசி, அவன் வந்து சர்வபூத அப்படின்னா எல்லா உயிரினங்களுக்குள்ளேயும் யாரு வாசம் பண்றா? அந்த வாசுதேவன் வாசம் பண்றான். சர்வபூத நிவாசோசி, அதனால அவனுக்கு தலை வணங்குறேன்னு வியாசர் வணங்குறார்.
பார்வத்யுவாச்ச கேனோபாயேன லகுனா விஷ்ணோர்நாம சஹஸ்ரகம் பட்யதே பண்டிதைர்நித்யம் ஸ்ரோத்துமிச்சாம்யஹம் பிரபோ. பார்வதி கேட்குறாளாம். பார்வதி உவாச்ச, விஷ்ணு சகஸ்ரநாமத்தை பாராயணம் பண்ண முடியாதவர்கள் எதை சொன்னால் விஷ்ணு சகஸ்ரநாமத்தை பாராயணம் பண்ணினா பலன் கிடைக்கும், அதுக்கு ஷார்ட்கட் எளிதான வழி எது அப்படின்னு கேட்குறா. இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், கூர்ந்து கவனிக்க வேண்டிய விஷயம் இந்த வரிதாங்க. அது என்னன்னா, பண்டிதைர் நித்தியம், பண்டிதர்களால் நித்தியமும் தினமும் படிக்க முடியாது.
ஏன்னா அவங்கெல்லாம் ரொம்ப பிஸியாக இருப்பாங்க. ஃபுல் டே வேதம் கற்றுக் கொடுக்கறது, இல்லைனா ஏதாவது பாகவத சப்தாகம் பண்ணுறதுன்னு பிஸியாக இருக்கிறதுனால அவங்களுக்கு டைம் இருக்காது. ஸோ அது மாதிரி பண்டிதர்கள் என்ன பண்ணலான்ட்டு பார்வதி சிவபெருமான இந்த ஸ்லோகத்தில் கேட்குறா. நான் அதை கேட்குறதுக்கு ஆசைப்பட்றேன். ஸ்ரோத்தும் இச்சாம் யகம் பிரபோ, பிரபோ அதாவது மகாதேவனை பார்த்து பிரபோ இச்சை இருக்குது எனக்கு, என்ன இச்சை இருக்குது? இச்சாம் யகம் அகம், எனக்கு இச்சை இருக்குது. என்ன இச்சை அப்படின்னா இதுதான், இந்த ஷார்ட்கட் என்ன அப்படின்னு ஒரு ஈஸியான வழி கேட்குறா பார்வதி. ஈஸ்வர உவாச்ச ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே ஸ்ரீராமநாம வரானன ஓம் நம இதி. பார்வதி கேட்டதுக்கு சிவபெருமான் என்ன பதில் சொல்கிறாருன்னா, நான் ராம ராம ராமான்ட்டு தினமும் தியானம் பண்ணுறேன், அதில் எனக்கு அவ்வளவு சந்தோஷம் ஏற்படுறது. இந்த ராமநாமத்தை சொன்னாலே 1000 நாமங்களை சொன்னதுக்கான பலன் கிடைக்கும் அப்படின்ட்டு சொல்கிறார். இது பண்டிதர்களுக்கு தான். நமக்கு டைம் இருக்கும்போது நம்ம அந்த 108 மெயின் விஷ்ணு சகஸ்ரநாமத்தையும் சொல்கிறது நல்லது. 108ஐயும் சொல்ல முடியலன்னா கிருஷ்ணர் சொன்ன மாதிரி 108ல் ஏதாவது ஒரு ஸ்லோகம் சொன்னால் கூட நான் சந்தோஷப்படுவேன்னு சொன்னார் இல்லையா? அட்லீஸ்ட்டு 108ல் ஏதாவது ஒன்று, விஸ்வம் விஷ்ணுர் வஷட்காரோ, அப்படி இல்லை அப்படின்னா வனமாலி கதீஷாரிங்க, அதுமாரி ஏதாவது ஒன்று பிடிச்சின்ட்டு அதையாவது தினம் சொல்லணும். ராமநாம வரானன ஓம் நம இதி அப்படின்னு வருது இல்லையா? அது எதுக்காக வருதுன்னா அந்த ராமநாமத்தோட முக்கியத்துவத்தை சொல்கிறதுக்காக இந்த ஸ்ரீராம ராம ராமேத்திக்கு அப்புறம் ராமநாம வரானன ஓம் நம இதிங்கிறது வருது. ராமநாமத்தோட பெருமை தெரியணும்னா நான் இந்த வீடியோ முடிஞ்சோன்னே கடைசியாக லிங்க் ஷேர் பண்ணுறேன். At the end of the video நான் லிங்க் ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக ராமநாமத்தோட மகிமையை போய் பாருங்கள்.
பிரம்மோவாச்ச நமோஸ்த்வனந்தாய சகஸ்ரமூர்த்தயே சகஸ்ரபாதாக்ஷி शिरोरुबाहवे சகஸ்ரநாம்னே புருஷாய சாஸ்வதே சகஸ்ரகோட்டியுகதாரிணே நமக சகஸ்ரகோட்டியுகதாரிணே நம ஓம் நம இதி. பிரம்மர் விஷ்ணுவை எப்படி வணங்குறாருன்னு பார்ப்போம். நமோஸ்த்வனந்தாய, அனந்தன் எல்லையற்றவன், சகஸ்ரமூர்த்தியே 1000 மூர்த்தியை கொண்டவன், அதாவது 1000 உருவங்களை கொண்டவன். சகஸ்ர பாதாக்ஷி, சகஸ்ர பாதம்னா 1000 பாதங்களை கொண்டவன். அக்ஷி 1000 கண்களை கொண்டவன். ஷிரோருபாகவே, ஷிரோ அப்படின்னா தலை, 1000 தலைகளை கொண்டவன். பாகவே 1000 புஜங்களை கொண்டவன். சகஸ்ர நாம்னே 1000 நாமங்களை கொண்டவன். புருஷாய சாஸ்வதே, சாஸ்வதம்னா நிரந்தரம் அப்படின்னு அர்த்தம், நிரந்தரமானவன். புருஷாய எல்லாருக்கும் அவன்தான் புருஷன், அதாவது எல்லார் உடலிலும் அவன்தான், எல்லா ஜீவராசிகள்லையும் அவன்தான் இருக்கான். சகசிரகோட்டி யுகதாரினே நமக, அவன் நினைச்ச மாத்திரத்துல 1000 யுகங்களை உருவாக்குவான். சகசிரகோட்டி யுகதாரினே நம ஓம் நம இதி அப்படின்னு இந்த வரி திரும்பவும் ரிப்பீட் ஆயிருக்கு. அதுக்கு காரணம் வலியுறுத்துறதுக்காக சொல்லியிருக்கு. நம்ம அடுத்த ஸ்லோகத்துக்கு போகலாம். சஞ்சய உவாச்ச யத்ர யோகேஸ்வர கிருஷ்ணோ யத்ர பார்த்தோ தனுர்தரஹ தத்ர ஸ்ரீர்விஜயோ பூதிர் த்ருவா நீதிர்மதிர்மம. இந்த ஸ்லோகம் பகவத்கீதையோட ஸ்லோகம், 18வது அத்தியாயம் 78வது ஸ்லோகம். சஞ்சயன் திருதராஷ்டிரனை பார்த்து ஒரு கன்க்ளூஷன், ஒரு முடிவுரை மாதிரி சொல்றார். என்ன சொல்றார் அப்படின்னா, கிருஷ்ணரும் அர்ஜுனனும் இருக்கிற இடத்துல வெற்றி, மகாலட்சுமி, அப்புறம் நீதி, இது நிச்சயமா இருக்குமா. ஸ்ரீர் விஜயோ, ஸ்ரீனாலே என்ன அர்த்தம்? லக்ஷ்மி. விஜயோனா வெற்றி, விஜயம்னாலே வெற்றி. பூத்திர் துருவா, பூத்தி அப்படின்னா என்னன்னா பேர், புகழ், செல்வாக்கு, இதெல்லாம் தான் பூத்தி. தத்ர ஸ்ரீர் விஜயோ பூத்திர் துருவா நீத்திர் மதிர் மம. துருவா அப்படின்னாலே நிரந்தரம், நிரந்தரமான வெற்றி இல்லை நிரந்தரமான புகழ், இதெல்லாமே நிலைத்திருக்கும். இதில் முக்கியமாக நீதியும் நிலைச்சிருக்குமா. நீத்திர் மதிர் மம, இந்த பூமியில நீதி, நீத்திர், நீத்திர்னாலே நீதி நிலைச்சிருக்கும், அதாவது நியாயம் நிலைச்சிருக்கும். மதி அப்படின்னா பூமி அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்கு. அடுத்த ஸ்லோகத்துக்கு போகலாம்.
அனன்யாஸ்சிந்தயந்தோ மாம் ஏ ஜனா பர்யுபாசதே தேஷாம் நித்யாபியுக்தானாம் யோகக்ஷேமம் வஹாம்யஹம். அர்ஜுனனுக்கு ஏற்கனவே சொன்னதை திரும்பவும் இங்கே பகவான் ரிப்பீட் பண்ணுறார். பகவத்கீதையில் இருக்கிற ஸ்லோகம் அது. 9வது அத்தியாயம் 22வது ஸ்லோகம். அனன்ய பக்தியை வலியுறுத்துகிற ஸ்லோகம் அது. அதாவது என்னையே நீ எப்போதும் 24 மணி நேரமும் தூக்கத்துலேயும் சரி சாப்பிடும்போதும் சரி என்னையே தான் நினச்சிட்டு இருக்கணும்னு அர்த்தம். அனன்யாஸ் சிந்தையந்தோ மாம், சிந்த அப்படின்னா சிந்தனை, யார மாம் என்ன நினைக்கணும், எப்படி நினைக்கணும், எப்போதுமே நினைக்கணும். ஏ ஜனா பர்யுபாசத்தே, அது மாதிரி நினைக்கிற ஜனங்களுக்கு, ஏ ஜனா, ஜனானா மக்கள், பர் உபாசத்தே, உபாசத்தே அப்படின்னா வர்ஷிப்பிங், அதாவது பகவானை வழிபடுதல் அப்படின்னு அர்த்தம். யோகக்ஷேமம் வகாம்யகம், க்ஷேமம்னா அவர்கள் காப்பாற்றப்படுவார்கள், பாதுகாக்கப்படுவார்கள். என்னத்தை பாதுகாப்பார் பகவான்? அவர்களுடைய யோகத்தை பாதுகாப்பார். அதாவது எப்போதுமே என்னையே நினச்சிட்டு இருக்கிற அந்த மக்களுடைய தேவைகளை நான் நிறைவேற்றி அவர்கள் என்னுடன் ஐக்கியமாவார்கள் அப்படின்னு பகவான் இதில் சொல்கிறார். பரித்ராணாய சாதூனாம் விநாசாய ச துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. கிருஷ்ணர் பகவத்கீதையில் 4வது அத்தியாயத்தில் 8வது ஸ்லோகத்தில் இது அர்ஜுனனுக்கு சொன்னது. திரும்பவும் இந்த சகஸ்ரநாமத்தில் வருது. சாதுக்களை ரட்சிப்பேன், பரித்ராணாயனா பரிபாலனம் பண்ணுவேன். யார? சாதூனாம், சாதுக்களை ரட்சிப்பேன். விநாசாயச்ச துஷ்கிருதாம், யார விநாசம் பண்ணுவேன், அதாவது யார நாசம் பண்ணுவேன்? துஷ்கிருதாம், துஷ்டர்களை நாசம் பண்ணுவேன். தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய, தர்மத்தை ஸ்தாபனம் பண்ணுவேன், அதாவது தர்மத்தை காப்பாற்றுவேன். சம்பவாமி யுகே யுகே, ஒரு ஒரு யுகத்திலையும் நான் கண்டிப்பாக அவதாரம் பண்ணுவேன். எதுக்காக? தர்மத்தை ரட்சிக்கிறதுக்காக அப்படின்னு கிருஷ்ணர் சொல்கிறார். ஸோ கிருஷ்ணர் கடைசியாக 3 விஷயத்த சொல்லி முடிக்கிறார். அதாவது அனன்ய பக்தியை பற்றி இதுக்கு முன்னாடி இருக்கிற ஸ்லோகத்தில் பார்த்தோம். அப்படி வந்து கிருஷ்ணர் ஆரம்பித்து அப்புறம் இது வந்து இப்போ பார்த்தது பரித்ராணாய சாதுனாம், அதுக்கப்புறம் கடைசி ஸ்லோகம் இருக்கு இல்லையா, அது அதோட சேர்த்து இந்த விஷ்ணு சஹஸ்ரநாமம் முடியறது. நம்ம அந்த கடைசி ஸ்லோகம் என்னன்னு பார்ப்போம். ஆர்த்தா விஷண்ணா சிதிலாஷ்ச பீதா கோரேஷு ச வியாதிஷு வர்த்தமானாஹ சங்கீர்த்திய நாராயண சப்தமாத்திரம் விமுக்த துக்கா சுகினோ பவந்து. இந்த 32வது ஸ்லோகம் தான் கடைசி ஸ்லோகம். இதில் சுருக்கமாக உங்களுக்கு என்ன பலன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கு. ஆர்த்தா அப்படின்னா வந்து வருத்தத்தில் இருக்கிறவங்க, விஷன்னானா வந்து துக்கத்தில் இருக்கிறவங்க, சிதிலாஷ்ச அப்படின்னா வந்து ரொம்பவும் நொடிஞ்சு போய் ரொம்பவும் மனசு நொறுங்கி போச்சு, புரோக்கன் ஹார்ட்டட் அப்படிம்பாங்களா, அதுதான் வந்து சித்திலாஷ்ச. பீதானா வந்து பீதி, பீதிங்கிறதே வந்து சமஸ்கிருத வார்த்தை தான். பீதானா பயம். அப்புறம் கோரேஷுச்ச வியாதி, கோரமான வியாதி, அதாவது கொடூரமான வியாதி வந்திருக்கு, இப்போ கேன்சர் மாதிரி கொடூரமான வியாதி வந்திருக்கு அப்படின்னா அது எல்லாத்துலேருந்தும் வந்து விடுதலை அப்படின்னு சொல்லியிருக்கு. எப்போ விடுதலை? சங்கீர்த்திய நாராயண சப்த மாத்திரம், அந்த நாராயணனுங்கிற சப்தத்தை கேட்ட மாத்திரத்திலேயே, சப்த மாத்திரம் கேட்டோனையே வந்து எல்லா பிரச்சனையும் உங்களுக்கு சால்வ் ஆயிடுமா. விமுக்த துக்கா சுகினோ பவந்து, உங்களுக்கு சுகினோ சுகத்தை அளிப்பாராம் பகவான். விமுக்த துக்கானா துக்கத்திலேருந்து உங்களுக்கு விமோச்சனம் கொடுத்துட்டு உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுப்பாராம். இதுதான் இந்த ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இதுக்கப்புறம் வந்து காயன வாச்சா அப்படின்னு வந்து ஒரு ஸ்லோகம் வரும். பட் அது விஷ்ணு சகஸ்ரநாமத்துக்குன்னு இல்லை, அது எல்லா பூஜையிலையும் வரும். உங்களுக்கு எல்லா பூஜையிலையும் காயன வாச்சான்னு ஒரு ஸ்லோகத்தை சொல்லி முடிக்கிறது வழக்கம். அப்படி இல்லை அப்படின்னா வந்து சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்னு சொல்லி கூட முடிக்கலாம். அதனால வந்து அந்த ஸ்லோகத்தை வந்து நான் இந்த வீடியோவில் இன்க்ளூட் பண்ணலை. இதுதான் வந்து 32 பலஸ்ருதி ஸ்லோகங்களின் அர்த்தம். இதுக்கப்புறம் நீங்கள் தினமும் பாராயணம் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஹரே கிருஷ்ணா.